இன்றைக்கி நம்ம வீட்டில் பால்கோவா கிண்டிக்கிட்டு இருக்கேன். அதாவது இந்த பால் வந்து பெற ஊற்றாமல் விட்டதுனால தயிராக மாறக்கூடிய நிலமையில போயிடுச்சு. ஒன்று சூடு பண்ணி வச்சுருக்கணும், இல்லைனா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருக்கணும், இல்லைனா பெற ஊற்றி வச்சுருக்கணும். மூணுமே பண்ணலைன்னா அந்த பால் எவ்வளோ நேரத்துக்கு நல்லா இருப்பாங்க? அவங்களும் அவங்களோட எக்ஸ்பீரி டேட்டை வந்து காமிப்பாங்க தானே. அதனால் அவங்க வந்து இறந்து போகிற நிலைமையில் இருக்கிற டைமில் அவங்கள இழுத்துக்கிட்டு வந்து, நீங்கள் இறந்து போகக்கூடாது, உங்களை நான் என் வயிற்றுக்குள்ளே கொண்டுட்டு போகிறேன்னு சொல்லி அவங்கள வந்து அப்படியே கொதிக்க வச்சு, ஒரு பாத்திரத்தில் இருந்தது அந்த பாலை தூக்கி இந்த வடை சட்டியில் அப்படியே ஊற்றி கொதிக்க வச்சேன். கொதிக்க வச்சோன்னே என்ன ஆயிடுச்சு, திரி திரியாக போக ஆரம்பிச்சிருச்சு. அதை அப்படியே வடிகட்டி, ஃபுல்லாக இறந்து போகலை, கொஞ்சம் இறந்து போகிற டைமில் இருக்கும் போதே அவங்கள எடுத்துக்கிட்டு வந்து இந்த வடை சட்டியில் ஊற்றி கொதிக்க வச்சு, திரி திரியாக போனோடனே வடிகட்டி ஒரு பாத்திரத்தை வச்சு வடிகட்டி இந்த வடை சட்டியிலே திரும்ப ஊற்றி என்ன பண்ணிட்டேன்னா, அந்த சல்லடையில் வடிகட்டி இந்த வடிகட்டியில் வடிகட்டி இந்த வடை சட்டியில் ஊற்றி கொஞ்சோண்டு மஞ்சத்தூளை போட்டு கிளறி அதுலேயே லெமன் புழிஞ்சு விட்டு இன்னும் கொஞ்சம் பால் அதில் ஊற்றினேன். ஏன்னா பால்கோவா வந்து கம்மியாக தான் இருந்தது, பத்தாது. அதனால் இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றி கிளறி டேஸ்ட்டுக்கு வந்து ஒயிட் சர்க்கரை வந்து போட்டாச்சு. நாட்டு சர்க்கரை போட்டோம் அப்படின்னா அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் உரைக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் ஒயிட் சர்க்கரை போட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டேன்னா, கொஞ்சமாக ஏலக்காய் தூள் அப்படியே இந்த குட்டி உரல்லே நசிச்சு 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 போட்டு, ஒரே ஒரு ஏலக்காய் அப்படியே நசிச்சு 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 அதில் போட்டோம் அப்படின்னா டேஸ்ட் கிடைக்கும். அதனால் வந்துட்டு அது என்ன போட்டுக்கலாம், வேணாட்டி விட்டுருங்க. மஞ்சள் தூள் போட்டுட்டு நல்லா கிளறிட்டு உப்பு கொஞ்சம் போட்டால் அந்த ஸ்வீட்னஸ் வந்து தூக்கி கொடுக்குன்னு சொல்லி நான் வந்து போட்டு அதையுமே போட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருந்தேன். இந்த சின்ன வயசுலலாம் சோப்புத்தூள் வந்து ஊற வச்சு நுர நுரையா வரும்போது அதில் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். அது மாதிரியே அடுப்புலேயுமே நுர நுரையா வரும்போது விளையாடுறதுக்கு பிடிக்கும். என்ன தான் நமக்கு பிடிச்சாலும், நமக்கு வந்து நுரையில விளையாடுறதுக்கு பிடிச்சதுனாலும் அடுப்புக்கு நம்ம கூட விளையாடுறது பிடிக்கணும் பார்த்தீங்களா, அதுக்கு பிடிக்காது. டாப்புன்னு தூக்கி அடிச்சுட்டு போயிட்டே இருக்கும் பார்த்துக்கோங்க. அதனால் சிம்மில் வச்சுட்டு கிளறினேன். அப்புறம் ஃபுல்லில் வச்சு கிளறினேன். சூப்பர் டேஸ்ட் நல்லா இருந்தது. கொஞ்சோண்டு எடுத்து நம்ம வந்து இந்த நாக்கில் வச்சு பார்க்க வச்சுட்டு கை கழுவிக்கிட்டு அப்புறமா வந்து கிளறினேன். டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே கிளற மாட்டேன், கை கழுவிட்டு தான் கிளறினேன். கிளறிட்டு அது வந்து என்னாச்சுன்னா சிம்மில் வச்சு திரும்ப கிளறினேன். நல்லா வந்து சுண்டி வந்ததுக்கப்புறமும் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். லாஸ்ட்டாக அது வந்து வரும் பாருங்கள் அந்த ஃபோட்டோ, நல்லாயிருக்கும். டேஸ்ட் நல்லா இருந்தது. மஞ்சள் தூள் போட்டதுனால வித்தியாசமாக இல்லை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருந்தது. ஃபைனலாக பாலை என் வயிற்றுக்குள்ளே வச்சு சாந்தி அடைய வச்சுட்டேன்.